பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 61, இறை வார்த்தை 1. ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, அநேக இடங்களில் நல்ல செழிப்பான மழையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக இடங்களிலே விவசாயிகளுக்கு ஆறுதலாக இருக்க ஆண்டவரே மழையை பொழிந்து உள்ளத்தில் மகிழ்ச்சியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்கிறபடியினால் ஒவ்வொரு நாளும் உமது பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை நீர் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதற்கு தகுந்த பலனை தந்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த அருமையான நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது திரு பிரசன்னத்தை நாடி வந்திருக்கின்றோம். உமது அருள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இதுவரை நீர் எங்களுக்கு செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி தகப்பனே. அனு தினமும் எங்களை பெயரிட்டு அழைக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். குடும்ப சமாதானத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுதலை கொடுத்து அநேக பிள்ளைகளுக்கு மன அமைதியை தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே உமது விருப்பத்தை நிறைவேற்றாதபடி எங்களுடைய விருப்பங்களை மட்டுமே நிறைவேற்றி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்குள் நாங்கள் தள்ளப்பட்டு இருக்கிறோம் சுவாமி. அது உம்மை தேடாமல் நாங்கள் இருந்தபடியினால் எங்களுடைய சொந்த நாட்டத்தினால் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை முழுமையாய் உம்மிடம் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் அப்பா. நாங்கள் செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி ஆண்டவரே உம்மை நாடி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை தொடுவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவதைப் போல யார் யாரோடெல்லாம் இணைந்து பாவம் செய்தோமோ அவர்களையும் கழுவி சுத்திகரித்து என் ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் அவர்கள் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே உம்மை தேடி வந்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது திரு ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கக்கூடிய அந்த கல்வாரில் உள்ள முள்முடியை பார்த்து யார் யாரெல்லாம் ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். அவர்கள் இந்த நாளிலே புதிய ஆற்றல் பெற்றவர்களால் புதியதொரு பெயரால் அழைக்கப்பட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் அநேக பிள்ளைகளை தொட்டு பரிசுத்தப்படுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி. அநேக பிள்ளைகளை இந்த நாளிலே நீர் முழுவதும் ஆண்டவரே பரிசுத்தம் அடைய செய்து உம்மோடு சேர்த்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் பரிசுத்தராய் இருக்கின்றீர். உம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைவருமே பரிசுத்த தன்மையில் இருக்கிறார்கள். நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் கடந்து வந்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரித்து ஆண்டவரே எங்களையும் அந்த பரிசுத்த கூட்டத்தோடு சேர்த்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலும் கூட வாக்களித்த பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பீராக. அதிகாலையிலே உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே ஒவ்வொருவரும் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளோடும் கணவரோடும் மனைவியோடும் ஒன்றாக இணைந்து பேசி அவர்களுக்குள் உமது ஆண்ட வார்த்தைகளை அவர்கள் பெற்றுக்கொண்டு என்றும் உள்ள ஒரு உன்னத ஒளியாய் அவர்கள் திகழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, நீரே பெரியவராய் இருக்கின்றீர், நீரே உன்னதராய் இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. இரக்கத்தின் தெய்வமே இறைவா, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் என்னோடு இணைந்து உமது நாமத்தை போற்றி ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. எளியோர்களுடைய ஜெபத்தை கேட்கக்கூடிய அன்பு நேசரே, உமது பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்பீராக. வலிமையோடும் ஆற்றலோடும் நீர் இறங்கி வருவீராக. ஏனென்றால் நீரே எங்களுக்கு தகப்பனாகவும் தாயாகவும் இருக்கின்றீர். திருப்பாடல்கள் 25வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன், என் கடவுளே உம்மில் நம்பிக்கை கொள்கின்றேன். நான் வெட்கமுற விடாதேயும், என் பகைவர்கள் என்னை கண்டு நகைக்க விடாதேயும் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக இந்த நாளிலே நாங்கள் வெட்கம் அடைய வேண்டும் என்று சொல்லி எங்களை அவதூறாக பேசிக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வார்த்தைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய செயலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய நடத்தையை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் யார் யாரெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தார்களோ அவர்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி.
ஏனென்றால் நீரே நல்லவர், நேர்மையானவர், வல்லவர், பாவிகளுக்கு நல்வழியை கற்பிக்கக்கூடிய தெய்வமாய் இருக்கின்றீர். எனவே இந்த நாளிலே தகப்பனே, பாவத்திற்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மீட்டு ரட்சித்தீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, நீர் ஆசி வழங்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள் கண்ணீரோடும் வேதனையோடும் நான் சிறுமை அடைந்து விட்டேனே, இந்த நாளில் என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியாதே, ஏன் என்னுடைய வாழ்க்கை இவ்வாறு இருக்கின்றது, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாய் இருக்கிறதே என்கின்ற எண்ணத்தோடும் ஆண்டவரே உம்மை தேடி வந்து தன்னுடைய தவறுகளை அறிக்கையிட்டு மனம் மாற ஆண்டவரே மனம் மாறி உம்மை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு கற்பாறையும் கோட்டையுமாய் இருப்பீராக. இடுக்கணுட்ட வேளையிலே அவர்களை நீர் பாதுகாத்துக் கொள்வீராக. பிற இனத்தாரிடையே உம்மை போற்ற புகழக்கூடிய பலத்தையும் வல்லமையும் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. ஏனென்றால் உம்மை அன்றி வேறு யாரும் எங்களுக்கு உதவி கிடையாது தகப்பனே. ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடுகின்றோம். ஏனென்றால் நீர் மட்டுமே எங்களுக்கு பதில் மொழி தரக்கூடிய தெய்வமாயிருக்கின்றீர். இதுவரை தகப்பனே, நாங்கள் செய்த எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வழியை ஒப்பு கொடுக்கின்றேன். ஆண்டவரே, உமது வழியை நாங்கள் கற்பித்து அதன்படி நாங்கள் நடக்கவும் மற்றவர்களை நடத்தக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் தகப்பனே, அநேக பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தியிருக்கின்றீர். அநேக பேருடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்திருக்கின்றீர். ஒவ்வொருவரையும் திடப்படுத்தி இருக்கின்றீர், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி இருக்கின்றீர், ஒவ்வொருவருடைய பலவீனங்களையும் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே யார் யாரெல்லாம் ஆண்டவரே உண்மையிலே மனம் மாறி ஜெபிக்கிறார்களோ அவர்களை கருணை கண் பார்ப்பீராக. அவர்களுடைய நோய்களை குணமாக்குவீராக. உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சென்றிருக்கிறவர்களை என் ஆண்டவர் தாமே உமது பக்கம் திருப்பி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. என் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன். என் ஆண்டவர் எனது கூக்குரலை கேட்டார். என் ஆண்டவர் இந்த நாளில் என்னை தொட்டு குணமாக்கினார் என்றும் அவர்கள் சாட்சியாய் நிற்கக்கூடிய பலத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, இந்த நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறேன் அப்பா. போர் முனைகளில் ஆண்டவரே மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.